Welcome to Sais academy. அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோ பதிவு வந்து பாதியிலே கட்டாயிருச்சு, சரிங்களா? அலிகார் இயக்கம் பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தியோபந்த் இயக்கம் அப்படின்ற மற்றொரு இஸ்லாமிய அமைப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த அமைப்பானது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சஹரன்பூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தியோபந்த் அப்படின்ற ஒரு இடம், அந்த இடத்துல உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் வந்து இந்த தியோபந்த் இயக்கம். இந்த தியோபந்த் இயக்கத்தை வந்து யாரெல்லாம் உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனது முஸ்லீம் கல்வியாளர்கள்லேயே வந்து எனது வைதீக பிரிவை சேர்ந்த, வைதீக பிரிவு அப்படின்னா எனது ஆர்த்தடாக்ஸ்டு முஸ்லீம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே வைதீக பிரிவை சேர்ந்த பழமைவாத முஸ்லீம் உலேமாக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் வந்து எனது இந்த தியோபந்த் இயக்கம். இந்த தியோபந்த் இயக்கம் வந்து எனது இரண்டு காரணங்களுக்காக, இரண்டு நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டது. என்னென்ன நோக்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இஸ்லாமிய மதத்தினுடைய தூய்மை, அதாவது என்னென்னா குரானினுடைய தூய்மையான கருத்துக்களையும் ஹதீஸ் அப்படின்ற மரபுகளையும் பரப்புரை செய்தது. அதுதான் வந்து என்னது இந்த குரானுடைய தூய்மையும் ஹதீஸுடைய மரபுகளையும் பின்பற்று தான் வந்து என்னது இஸ்லாமிய மதத்தையும் சமுதாயத்தையும் தூய்மைப்படுத்துதல் அப்படின்ற பொருள். அது மட்டும் இல்லாமல் அந்நிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக, சரிங்களா, மற்ற ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஜிஹாத், ஜிஹாத் என்றால் புனித போர் என்று பொருள். அந்த ஜிஹாத் அப்படின்ற அந்த புனித போரை வந்து எனது உத்வேகத்துடன் வைத்துக் கொள்வது, சரிங்களா, உயிரோட்டமாக உத்வேகத்துடன் வைத்துக் கொள்வது. இந்த இரண்டு காரணங்களுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் தியோபந்த் இயக்கம். இந்த தியோபந்த் இயக்கமும் அலிகார் இயக்கம் போலவே ஒரு பள்ளி வடிவில் உருவாகி அங்கு வந்து என்னன்னா சமயப்பரப்பு செய்வதற்காக அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய குழந்தைகளுக்கு வந்து சமயம் சார்ந்த கல்வி வழங்கப்பட்டது. சரி, அவங்க வந்து பின்னால் வந்து சமயம் சார்ந்த போதனைகளை வந்து மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. சமயம் சார்ந்த இந்த இஸ்லாமிய சமயம் சார்ந்து யாராவது எதிர்கருத்துக்கள் வச்சாங்கன்னா அவங்களுடைய கருத்துக்கள் கருத்துக்களுக்கு வந்து பதில் விளக்கம் அளித்தல், இது போன்ற சமய பணிகளை செய்யக்கூடிய ஒரு மீட்டெடுப்பு இயக்கமாக, இஸ்லாமிய மதத்துடைய தூய்மையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக துவங்கப்பட்ட அமைப்பு தான் வந்து எனது தியோபந்த். இதுவுமே வந்து எனது ஒரு பள்ளி வடிவில் தான் வந்து துவங்குது. இந்த பள்ளியானது எங்கே துவங்கப்படுது, யார் யார் வந்து இந்த பள்ளியை துவங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சஹரன்பூர் இல்லைன்னா சரண்பூர் அப்படின்வாங்க, அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தியோபந்தில் முகமது காசிம் நானோதவி, ரசித் அகமது கங்கோத்ரி, இந்த ரெண்டு பேர், இவங்களும் ஒரு உலேமாக்கள் தான், பழமையான கல்வியாளர்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் என்ன பண்ணுறாங்க, தியோபந்தில் ஒரு ஸ்கூலை வந்து ஃபவுண்ட் பண்ணுறாங்க, சரிங்களா. இந்த ஸ்கூல் வந்து எதற்காக செயல்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் சமூகத்தினருக்கான சமயத் தலைவர்களுக்கு பயிற்சி வழங்கக்கூடிய நோக்கில் உருவாக்கப்பட்ட ஸ்கூல் தான் வந்து எனது இந்த தியோபந்த் ஸ்கூல். இந்த ஸ்கூலில் வந்து உண்மையான இஸ்லாமிய மதம் வந்து கற்றுத்தரப்பட்டது, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஒழுக்கத்தையும் மதத்தையும் மீட்டெடுப்பதாக அமைந்தது. அடுத்து அலியார் இயக்கத்தினுடைய நோக்கங்களான மேலை கல்வியின் மூலம் முஸ்லிம்களுடைய நலனை மேம்படுத்துதல், ஆங்கிலேய ஆட்சியை ஆதரித்தல், இந்த ரெண்டையுமே வந்து என்னது இந்த தியோபந்த் இயக்கமானது ஏற்றுக்கொள்ள. சரிங்களா? அலியார் இயக்கத்தினுடைய நோக்கங்களை வந்து முற்றிலுமாக இந்த தியோபந்த் இயக்கமானது இது பண்ணுச்சு. எங்களுக்கு மேலை கல்வி வேண்டாம், ஆங்கிலேயோடைய ஆட்சியை வந்து நாங்கள் ஆதரிக்கல. அதனால தான் பாருங்க, அந்நிய ஆட்சிக்கு எதிராக ஜிகாத் அப்படின்ற உத்வேகத்தை வந்து புனித போர் உத்வேகத்தை வந்து என்னது உயிரோட்டமாக வச்சிருந்துச்சு தியோபந்த் இயக்கம். சரிங்களா? ஆகியவற்றுக்கு எதிராக இஸ்லாமிய சமூகத்தினரிடையே சமய புத்துயிர்ப்பை ஏற்படுத்துதல், இதுவுமே வந்து என்னது இந்த தியோபந்த் இயக்கத்தினுடைய நோக்கங்களில் ஒன்று தான். சரிங்களா? ஓகே, இப்போ சரியாக இருக்கும். அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, தியோபந்தில் கொடுக்கப்பட்ட குறிப்பாணைகள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஆணைகள் என்னன்னா செவ்வியல் இஸ்லாமிய மரபுகளை வந்து பின்பற்றணும். என்னது அந்த பழமைவாத மரபுகளை வந்து என்னது பின்பற்றணும். என்னது குரானுடைய போதனைகள் மற்றும் ஹதீஸ் மரபுகளை வந்து பின்பற்றணும். அதான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, வாலி அல்லா சிந்தனை பள்ளி அப்படின்னு ஒரு ஸ்கூல், வாலி அல்லா சிந்தனை பள்ளி. இந்த வாலி அல்லா சிந்தனை பள்ளியைச் சேர்ந்த சில இறையியலாளர்கள் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் தியோபந்தில் வந்து ஒரு இறையியல் கல்லூரி ஒன்று நிறுவப்பட்டது. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறில் முகமது காசிம் நானோதவி, ரஷீத் அகமது கங்கோத்திரி வந்து தியோபந்தில் ஸ்கூல் நிறுவுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாலி அல்லா சிந்தனை பள்ளியைச் சேர்ந்த இறையியலாளர்களால் வந்து எனது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு அடுத்த வருஷத்தில் தியோபந்தில் வந்துட்டு என்னது ஒரு இறையியல் கல்லூரி நிறுவப்பட்டது. அந்த ஸ்கூல் தான் ஒருவேளை கல்லூரியாக மாறி இருக்கலாம். இது டுவெல்த் புக்கில் இருக்க தகவல். சரிங்களா? அதை நம்ம அப்படி தான் கனெக்ட் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி நிறுவன அந்த வாலி அல்லா சிந்தனை பள்ளியை சேர்ந்தவர்கள் முக்கியமானவர் முகமது காசிம் நானோதேவி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வாலி அல்லா சிந்தனை பள்ளியை சேர்ந்தவர்களால் தான் வந்துட்டு தியோபந்தில் ஸ்கூல் பதினெட்டு அறுபத்தாறில் உருவாக்கப்பட்டது. அந்த ஸ்கூல் தான் அறுபத்தி ஏழில் வந்து அந்த இறையியல் கல்லூரியாக மாற்றப்பட்டது. ஏன்னா அந்த ஸ்கூலுமே வந்து இறையியல் தானே. அப்போ அவர்களை முக்கியமானது யார்? இங்கே வர்றார் பார்த்தீங்கன்னா காசிம் நானோதவி, அவர் தான் அங்கேயும் வர்றார். அப்போ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். அப்போ ஒருவேளை முகமது காசிம் நானோதவி அவர்கள் எந்த இறையியல் பள்ளியைச் சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டாலோ, இல்லை ரஷீத் அகமது கங்கோத்ரியும் வந்துட்டு எந்த இறையியல் பள்ளியைச் சேர்ந்தவர்கள் கேட்டாலோ என்னது வாலி அல்லா சிந்தனை பள்ளி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தியோபந்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறில் அவர்கள் வந்து இந்த ஒரு இறையியல் பள்ளியை துவங்குனாங்க. அறுபத்தி ஏழில் இறையியல் கல்லூரி அப்படின்னு சொல்லி டுவெல்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், அடுத்து இந்த முகமது காசிம் நானாதேவி வந்து என்ன பண்ணுறாருன்னா கிறிஸ்தவ சமய பரப்பு நிறுவனங்களுக்கும் ஆரிய சமாஜமும் முன்வைத்த வாதங்களுக்கு என்னது எதிர்வாதங்கள் வைக்கிறதுல என்னது மிக முக்கிய பங்காற்றியவர். நம்ம ஆரிய சமாஜத்தில் பார்த்துருப்போம், மதமாற்றம் செய்வதனால வந்து தியோபந்தினுடைய எதிர்ப்பை வந்து அதிகமாக ஆரிய சமாஜம் சந்திச்சிச்சின்னு. அப்போ அதுதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவங்க வந்து கிறிஸ்தவ சமய பரப்பு நிறுவனங்கள் கிறிஸ்தவத்துக்கு மதம் மாற்றுறாங்க. ஆரிய சமாஜம் தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, முஸ்லீம்களை வந்துட்டு திருப்பி தாய் மதமான இந்துவுக்கே மாற்றம்னு சொல்லி சுத்தி இயக்கம் கொண்டு வராங்க. அப்போ அவர்களுடைய வாதங்களுக்கெல்லாம் எதிர்வாதம் வைக்கக்கூடிய ஒரு முக்கிய பணியை ஆற்றியவர் தான் வந்து இந்த முகமது காசிம் நானோதவி அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இறையியல் கல்லூரி பற்றியே கொடுத்துருக்காங்க பாருங்க.
இந்த இறையியல் தியோபந்த் இறையியல் கல்லூரியுடைய மிக முக்கியமான நோக்கம் மிக முக்கியமான நோக்கம் எதுன்னா பழமைவாதிகளுக்கும் இடைத்தட்டு வர்க்கத்தைச் சேர்ந்த முஸ்லீம்களுக்கும் மற்றும் இறையியலாளர்களுக்கும் இவங்க எல்லாருக்கும் இடையில வந்து ஒரு தொடர்பை ஏற்படுத்துவது தான் வந்து என்னது இந்த தியோபந்த் இறையியல் கல்லூரியுடைய நோக்கம். பழமைவாதிகளுக்கும் இடைத்தட்டு வர்க்கத்தை சேர்ந்த மக்களுக்கும் மற்றும் வந்து என்னது முஸ்லீம் இறையியலாளர்களுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துதல், அடுத்து வந்து இறையியலை மேல்வாசிப்பு செய்ய வைப்பது போன்றவை வந்து இந்த பள்ளியினுடைய இந்த கல்லூரியுடைய முக்கிய நோக்கங்களாக இருந்தது. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சமய பல்கலைக்கழகமாக மட்டுமல்லாமல் தியோபந்த் வந்து முன்னாடி பல்கலைக்கழகமாயிருச்சு. பல்கலைக்கழகம் ஆயிடுச்சுன்னா அது ஒரு இறையியல் கல்லூரி ஆயிடுச்சு. அது அவர்கள் கல்வி சொந்ததுனால ஒரு சமயம் சார்ந்த ஒரு பல்கலைக்கழகம், அறிவு பெட்டகம் அப்படின்ற ஒரு பொருள் வச்சுக்கலாம். ஒரு சமயம் சார்ந்த பல்கலைக்கழகமாக தியோபந்த் வந்து தியோபந்த் முஸ்லீம் இந்தியாவில் மட்டுமல்லாமல் இஸ்லாமிய உலகத்திற்கே, முஸ்லீம் உலகத்திற்கே ஒரு பெரும் மதிப்புமிக்க நிறுவனமாக ஆயிடுச்சு. சரிங்களா? அந்த இறையியல் கல்லூரி வந்து ஒரு சமய பல்கலைக்கழகம் அப்படின்ற நோக்கில் எடுத்துக்கிட்டோம்னா தியோபந்துங்கிற அந்த பகுதியை மட்டுமில்லாமல் முஸ்லீம் இந்தியாவில் இந்தியாவில் தியோபந்துங்கிற பகுதியில் முஸ்லீம் இந்தியாவில் மட்டுமில்லாமல் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கே, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லீம் உலகத்திற்கே ஒரு மதிப்புமிக்க நிறுவனமாக மாறிடுச்சு. ஏன்னா அங்கே வந்து உண்மையான இஸ்லாமிய மதம் கற்றுத்தரப்படுகிறது, குரானுடைய போதையில் கேட்கணும்னு சொல்கிறாங்க, ஹதீஸை பின்பற்றணும்னு சொல்கிறாங்க, ஜிகாத்தை உயிர்படணும் வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இறையியலாளர்களுக்கும் பழமைவாதிகளுக்கும் மக்களுக்கு இடையே தொடர்பை ஏற்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அந்த தியோபந்த் வந்து முஸ்லீம் இந்தியாவில் மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் வந்து ஒரு மதிப்பையும் மரியாதையும் பெறப்பட்ட ஒரு நிறுவனமாக மாற்றமடைந்தது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னால் மௌலானா முகமத் உல் ஹசன், சரிங்களா, மௌலானா முகமத் உல் ஹசன் அப்படின்ற தலைவர் வந்து தியோபந்தினுடைய புதிய தலைவராக மாற்ற வருவார். அவர் வந்ததுக்கப்புறம் அவர் வந்து ஒரு அவையை கூற்றார். என்னன்னா ஒரு இறையியலாளர்கள் அவை. என்ன அப்படின்னா ஜமாத் உலாமா. இன்றைக்கு வரைக்கும் கூட நம்ம இஸ்லாமிய ஜமாத்கள் அப்படின்னு அந்தந்த பகுதியில் செயல்படுது பார்த்தீங்களா? அப்போ ஜமாத் உலாமா அப்படின்ற ஒரு இறையியலாளர்களுடைய அவையை வந்து கூட்டியிருப்பார். அந்த அவை வந்து என்ன செய்யுது அப்படின்னா ஹசனுடைய கருத்துக்களான இந்திய ஒற்றுமை அப்படின்ற எனும் ஒட்டுமொத்த சூழலில் முஸ்லீம்களுடைய அரசியல் சமய உரிமைகளின் பாதுகாப்பு குறித்த உறுதியான வடிவத்தை முன்வைத்தது வந்து என்னது இந்த இறையியலாளருடைய அவை. சரிங்களா? இப்போ தியோபந்த் பற்றி நம்ம தெளிவாக பார்த்தோம்னா அடுத்து வந்து அகமதியா இயக்கம் பார்த்துடலாமா? அகமதியா இயக்கம் பற்றி ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க. அகமதியா இயக்கம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் அகமதியா இயக்கம். இந்த இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா மிர்சா குலாம் அகமது. சரிங்களா? மிர்சா குலாம் அகமது அப்படிங்கிறவரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் வந்து அகமதியா இயக்கம். இந்த அகமதியா இயக்கம் வந்து ஒரு மாறுபட்ட போக்கை வந்து ஏற்படுத்துச்சு. சரிங்களா? ஒரு மாறுபட்ட போக்கை ஏற்படுத்தியது. என்னன்னா குரானில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான கொள்கைகளுக்கு திரும்ப வேண்டும். ஆரிய சமாஜத்தில் அவர் என்ன சொல்லிப்பார்? வேதங்களை நோக்கி திரும்புங்கன்னு சொன்னார். அப்போ அகமதியா இயக்கத்தில் மிர்சா குலாம் அகமது என்ன சொல்கிறாருன்னா, குரானில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான கொள்கைகளுக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு படி மேலே போயிட்டு தன்னைத்தானே ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்கிறார். தீர்க்கதரிசின்னா என்னது? ஒரு இறை தூதர். இஸ்லாமிய மதத்தை பொறுத்த வரைக்கும் முகமது நபி அவர்கள் தான் வந்து என்னது இறுதியான இறை தூதர், அவருக்கடுத்து எந்த இறை தூதரும் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்புறவங்க, ஏற்றுக்கொள்றவங்க தான். அதாவது அல்லாஹ் ஒருவனே இறைவன், முகமது நபி அவர்களே வந்து இறுதியான இறை தூதர் அப்படின்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் வந்து இஸ்லாமியர்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் இஸ்லாமியர்களுக்கிடையே வந்து தன்னைத்தானே ஒரு தீர்க்கதரிசி, ஒரு என்னது இறை தூதர் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த இஸ்லாமிய சமூகத்துக்குள்ளேயே வந்து ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்திட்டார். இப்படி இவருடைய இந்த சர்ச்சையான கருத்து, நானும் ஒரு தீர்க்கதரிசி இறை தூதர்னு சொல்கிற கருத்து வந்து மைய நீரோட்ட இஸ்லாமியர்களுக்கு வந்து எந்த மாதிரியா இருந்துச்சுன்னா, இவருடைய கூற்று வந்து அந்த இஸ்லாமிய மதத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி என்ன வச்சது. ஆமாம், கண்டிப்பாக, ஏன்னா முகமது நபி அவர்கள் தான் இறுதியான இறை தூதர் அப்படின்னு சொல்லி அந்த கோட்பாட்டை நம்பினவங்களுக்கு இன்னொருத்தர் வந்து தீர்க்கதரிசின்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. அப்போ அத்தகைய கருத்து வந்து, அதாவது அந்த இஸ்லாமிய மதமே வந்து என்னது, அல்லாஹ் ஒருவன், ஏக இறைவன், இறைவன் ஒருவன் தான், இறுதியான இறை தூதர் முகமது நபி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது இவர் தீர்க்கதரிசின்னு சொல்லி அந்த மார்க்கத்தில் கூறப்பட்டதை தாண்டி இன்னொன்று கொண்டு வரும் பொழுது அது வந்து என்னது அந்த இஸ்லாமிய மதத்திற்கு எதிரானது அப்படின்ற ஆயிடுச்சு இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இஸ்லாமை வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக ஃபாலோ பண்ணுற, அதில் வந்துட்டு ஒரு அந்த கொள்கையில் ஒரு பிடிப்பாக இருக்கவங்களுக்கு வந்து என்னது இது மதத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லி என்ன வச்சது. இதுவுமே கரெக்டு கரெக்டு தான். சரி, அடுத்து இந்த அகமதியா இயக்கத்தினுடைய இன்னொரு முக்கியமான பணி என்னென்னா, தியோபந்த் செஞ்ச வேலையை தான் செஞ்சுருக்காங்க. என்னது, ஆரிய சமாஜமும் கிறிஸ்தவ சமய பரப்பாளர்களுக்கும் இஸ்லாமுக்கும் எதிராக வை, அதாவது ஆரிய சமாஜமும் கிறிஸ்தவ சமய பரப்பாளர்களும் இஸ்லாமிற்கு எதிராக வைத்த விவாதங்களை வந்து எதிர்கொண்டு மறுத்தது வந்து இந்த அகமதியா இயக்கத்தினுடைய மற்றொரு பணி. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமூக நெறிமுறைகளில் அகமதியா இயக்கம் வந்து ஒரு பழமைவாத கண்ணோட்டத்துடனே வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பலதாரம், சரிங்களா, பலதார மணம், பெண்கள் முகத்திரை அணிவது போன்றவற்றையும் விவாகரத்தை பொறுத்த மட்டில் வந்து பழமையான விதிகளையுமே வந்து பின்பற்றிருக்காங்க. சரிங்களா? இவங்களுமே வந்து என்னது ஒரு பழமைவாத கண்ணோட்டத்துடன் தான் வந்து செயல்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மற்றொரு இயக்கமான நட்வத் அல் உலாமா அப்படின்ற ஒரு இயக்கம். இந்த இயக்கமானது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதாவது மற்ற இயக்கங்களை காட்டிலும், சரிங்களா, மற்ற இயக்கங்களை காட்டிலும் பழமைவாதத்தில், சரிங்களா, பழமைவாதத்தில் வந்து இவங்க கம்மியாக தான் இருக்காங்க. குறைந்த அளவு ப மற்ற இயக்கங்களை காட்டிலும் குறைந்த அளவு பழமைவாத போகக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் நவீன காலத்தினுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஈடு கொடுத்த ஒரு இயக்கம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்வத் அல் உலாமா இயக்கம். சரிங்களா? பழமைவாதம்னு பார்த்தீங்கன்னா குறைந்தளவு பழமைவாத போக்கு தான் இருக்குது. நவீன காலத்துக்கு வந்து சில விஷயங்களை வந்து இவங்க வளைந்து கொடுத்து போயிருக்காங்க. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் லக்னோவில் இருக்கக்கூடிய சிப்லி நுமானி, சரிங்களா, லக்னோவில் இருக்கக்கூடிய, லக்னோவும் எங்கே இருக்குது? லக்னோவும் உத்தரப்பிரதேசம் தான். சரிங்களா? உத்தரப்பிரதேசத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லக்னோவில் சிப்லி நுமானி அப்படின்ற வரலாற்று ஆசிரியராலும் வேறு சில அறிஞர்களாலும் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் வந்து இந்த நட்வத் அல் உலாமா. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நவீன மேற்கத்திய கல்வியின் வருகையை தொடர்ந்து வந்த இறைமறுப்பு கொள்கை, லோகாயுதவாதம் ஆகியவற்றை எதிர்கொள்ள அறிவார்ந்த முறையில் சமயத்திற்கு விளக்கம் அளிப்பதே நோக்கமாக கொண்டிருந்தது தான் வந்து இந்த நட்வத் அல் உலாமா. நவீன கல்வி வரும் பொழுது, சரிங்களா, யார் கிறிஸ்தவ சமய பரப்பாளர்கள் தான் நவீன கல்வி கொண்டு வராங்க. அப்படி வரும் பொழுது அது மட்டும் இல்லாமல் இறை மறுப்பு கொள்கையும் வந்துட்டு பகுத்தறிஞ்சு சிந்தனை வரும் பொழுது சில இடங்களில் இறை மறுப்பு கொள்கையும் வரும். லோகாயுதவாதம் வந்து எனது பொருண்மைவாதம்னு சொல்லுவாங்க. லோகாயுதவாதம் சொல்லி நம்ம இந்தியாவில் வந்து ஒரு ஒரு மார்க்கம் இருந்துச்சு, ஒரு வழிமுறை இருந்துச்சு. ஸோ இப்போ எப்படி சைவம் புத்தம் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி லோகாயதவாதம்னு இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புக்கெல்லாம் வச்ச இது அவங்களையெல்லாம் வந்து இந்த நவட் உல் அலாமா வந்து எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்து இருந்துச்சு. சரிங்களா? அவங்க எதிர்கொள்ள வேண்டியது மட்டும் இல்லாமல் என்னென்னா அவர்களுடைய சமயத்திற்கு வந்து அவங்க அவங்களுடைய கருத்துக்களுக்கு எதிர்கருத்து சொல்லும் பொழுது இவங்களுடைய சமயம் சார்ந்து பொதுவான விளக்கங்களை வந்து இவங்க அளிப்பதை வந்து முக்கியமான நோக்கமாக வச்சுருந்தாங்க. சரிங்களா? ஒருவேளை அவங்க வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னால் கடவுள் இருக்குங்கிறதுக்கான வாதங்களை எடுத்து வைக்கிறது. சரிங்களா? அவங்களுடைய நடைமுறைகளில் வந்து இது வந்து தவறாக இருக்குன்னு சொன்னால் இல்லை நாங்கள் பின்பற்றக்கூடியது இந்த முறை தவறானது இல்லை, இந்த மாதிரியான வழிமுறைகளால் இதை வந்து நாங்கள் சரியாக பின்பற்றோம் அப்படின்ற கருத்துக்களை எடுத்து வைக்கிறதா வந்து எனது எதிர்வாதங்கள் செய்யுது. ஆக மொத்தம் தியோபந்த் செஞ்சது தான் என்னது அகமதியா இயக்கம் செஞ்சது தான் கிட்டத்தட்ட இந்த பாயிண்டை பொறுத்த வரைக்கும் எனது நபத்துது அலாமா செஞ்சுருக்கு. இருந்தாலும் பழமைவாதம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து இவங்க ஓரளவுக்கு குறைவான பழமைவாதத்தை தான் வந்து பின்பற்றிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீரங்கி மஹால். சரிங்களா? பீரங்கி மஹால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக புகழ்பெற்ற ஆனால் மற்றவற்றை காட்டிலும் காலத்தால் மூத்தது வந்து இந்த பீரங்கி மஹால் சிந்தனை பள்ளி. சரிங்களா? அதாவது அகமதியா இயக்கம், நத்வத் உல் அலாமா, அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக புகழ்பெற்றது வந்து இந்த பீரங்கி மஹால் சிந்தனை பள்ளி. இந்த பீரங்கி மஹால் சிந்தனை பள்ளி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா லக்னோவில் உள்ள பீரங்கி மஹால் அப்படின்ற இடத்துல உருவானதான் வந்து இந்த சிந்தனை பள்ளி. அது மட்டும் இல்லாமல் மற்ற இரண்டே போல இல்லாமல் நவத்துல் அலா அலாமா இருக்குல்ல, அதோடு மட்டும் இல்லாமல் அப்புறம் அகமதியா இயக்கம், இந்த இரண்டே போல் அல்லாமல் இந்த பீரங்கி மஹால் சிந்தனை பள்ளி வந்து என்னன்னா சூபியிசம் இருக்குது பார்த்தீங்களா? சூபியிசம்ங்கிறது இஸ்லாமின் ஒரு பிரிவு. சரிங்களா? இஸ்லாமில் வந்து ஒரு பிரிவு தான் வந்து சூபியிசம். அக்பர் வந்து அதை வந்து இது பண்ணியிருப்பார். அதாவது இந்த சூபி துறவிகள்லாம் வந்து இரவு நேரத்தில் வந்து கடவுளை இது பண்ணி பாடல்கள் பாடி அந்த இரவு பொழுதை கழிப்பாங்க. சரிங்களா? அது வந்து ஒரு சூபியிசம் அப்படின்ற ஒரு தத்துவம் இஸ்லாமிலிருந்து பிரிஞ்சு வந்தது. அந்த சூபியிசத்தை மற்ற இரண்டு அமைப்புகளும் ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் இந்த பீரங்கி மகால் வந்து என்னது இந்த சூபியிசத்தையும் ஏற்றுக்கிச்சு. அதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு மதிப்பு வாய்ந்த அனுபவமாகவும் என அறிந்து கொள்வதற்கான களமாகவும் ஏற்றுக்கொண்டது. என்னது பீரங்கி மகால் சூபியிசத்தை மதிப்பு வாய்ந்த அனுபவமாகவும் அறிந்து கொள்வதற்கான களமாகவும் ஏற்றுக்கொண்டது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பீரங்கி மகால் சிந்தனை பள்ளி அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மரபு சார்ந்த இந்த மூன்று பள்ளிகள் மட்டும் இல்லாமல் மரபு சார்ந்த மூன்று பள்ளிகள் என்னென்ன? ஒன்று பீரங்கி மகால் பள்ளி, அடுத்து நட்வத் அல் உலாமா, அடுத்து வந்து என்னது அகமதியாக்கம். இந்த மூன்று மட்டுமல்லாமல் மற்றொரு இயக்கமும் இருந்திருக்கு. அந்த இயக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னது மற்றொரு மரபு சார்ந்த இயக்கம் வந்து அல் இ ஹதீத். சரிங்களா? அல் இ ஹதீத். அல் இ ஹதீத் அப்படிங்கிறது என்னன்னா, நபிகள் நாயகம் இருக்கார் இல்லையா, இறுதியான இறை தூதரான நபிகள் நாயகம் அவர்கள் கூறியவற்றை வந்து அப்படியே பின்பற்றுபவர்கள் தான் வந்து இந்த அல் இ ஹதீத் அப்படின்ற இயக்கத்தில் இருந்தவங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம முழுமையாக இஸ்லாமிய சீர்திருத்த இயக்கங்கள் வந்து முழுமையாகவே பார்த்துட்டோம். என்னென்ன பார்த்துருக்கோம்? அலிகார் இயக்கம் பார்த்துருக்கோம், அதற்கடுத்து வந்து தியோபந்த் இயக்கம் பார்த்துருக்கோம், அடுத்து வந்து அகமதியா இயக்கம் பார்த்துருக்கோம், அடுத்து வந்து நட்வத் அல் உல் அலாமா பார்த்துருக்கோம், அடுத்து வந்து என்னது பீரங்கி மகால் பார்த்துருக்கோம். சரிங்களா? இப்போ இத்தனை சமய சீர்திருத்த இயக்கங்கள் வந்து இத்தனை இஸ்லாமிய சீர்திருத்த இயக்கங்கள் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த இஸ்லாமிய சீர்திருத்த இயக்கங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம முழுமையாகவே பார்த்துட்டோம், இன்க்ளூடிங் அவுட் சோர்ஸ். சரிங்களா? அவுட் சோர்ஸில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஸ்லாமிய சீர்திருத்த இயக்கத்தில் அலிகார் இயக்கத்தை பற்றி மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? மற்ற இந்த பீரங்கி மகால் சிந்தனை பள்ளி, அப்புறம் நட்வத்துல் அலாமா, அகமதியா இயக்கம் பற்றி இல்லை. மற்றபடி எத்திக்ஸ் புக்லேயுமே இல்லை. டென்த்து டுவெல்த்தில் தான் வந்து மேஜர் ஆஃப் சோர்ஸ் வந்து என்னது தியோபந்த் இயக்கம், அகமதியா இயக்கம், நட்வத்துல் அலாமா மற்றும் பீரங்கி பள்ளி, அப்புறம் என்னது அல்இ ஹதீத், இந்த இயக்கங்கள் பற்றி இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கதை வடிவிலையும் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதே போல் அவங்களுடைய தனித்தன்மை என்ன அப்படிங்கிறத படிச்சுக்கோங்க, அதனுடைய தோற்றம் என்னன்னு படிச்சுக்கோங்க, அவர்களுடைய செயல்பாடு நோக்கங்கள் என்ன, ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டதுன்னா அந்த அமைப்பு என்ன காரணத்துக்காக உருவாக்கப்பட்டது, அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, அந்த அமைப்பு யாரை ஆதரித்தது, அந்த அமைப்பு யாரை எதிர்த்தது, அந்த அமைப்பால் வந்து என்னது அப்போது இருந்த சமூகத்தில் நிகழ்ந்த மாற்றம் என்ன, இதெல்லாம் வந்து நம்ம படிச்சுக்கணும். ஏன்னா அந்த மேற்கத்திய கல்வி கிடைக்கப்பட்டதால தான் வந்து அப் அது வரைக்கும் இந்திய சமூகம் வந்து ஒரு தாழ்நிலையில் இருந்துச்சு. அந்த கல்வி அறிவு பட படத்தான் என்ன அது என்னது சூரியன் பட்டு பனி பொழுது புலருவது போல இந்த இந்திய சமூகமானது அறியாமை அப்படின்ற இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சு. அதனால தான் வந்து நம்ம இந்த பாடங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? எப்படி வந்து இந்தியாவில் வந்து அறிவு மலர்ச்சி ஏற்பட்டது, என்னென்ன மாற்றங்கள் காலத்துக்கு ஏற்ப ஏற்பட்டது, என்னென்ன விஷயங்கள் வந்து மக்கள் கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருந்தாங்க, என்னென்ன விஷயங்களை வந்து மக்கள் மாற்றம் செஞ்சுக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் வந்துச்சு, அவர்களுக்குள்ளே என்னென்ன சிந்தனை வந்துச்சு. ஏன்னா கல்வி கற்க கற்க நம்மளுடைய சிந்தனை வந்து உருவாகிட்டே இருக்கும். நம்ம நேற்றுக்கு ஒன்று படிச்சிருப்போம், அப்போ நேற்று வரைக்கும் ஒரு அறிவு இருக்கும், இன்றைக்கி அந்த விஷயத்தில் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களா? அதனால் வந்து ஒவ்வொரு முறையும் படிக்கும் பொழுது அதில் நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத முதல் உள்வாங்கிக்கோங்க. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, என்ன தகவல் இருக்குது, நீங்களே வந்து அதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் எது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபில்ட்ரு பண்ணுங்கள். அந்த தகவல்களை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா எப்போவுமே வந்து என்னது அகமதியா இயக்கம்னா ஒரு சில விஷயங்கள் தான், தொடங்குனவர், வருஷம், அதனுடைய செயல்பாடு, அவ்வளோதான். அதே போல் அலிகார் இயக்கம்னா அதை துவங்கியவர், அதை துவங்கிய வருஷம், அதனுடைய சமய பணி என்ன, அதனுடைய கல்வி பணி என்ன, அதனுடைய சாதனை என்ன, இதுதான் விஷயம். இதை நீங்கள் படிச்சிட்டாலே எந்த பாடமும் இல்லை, ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் எல்லா பாடமுமே வந்து என்னது உங்களுக்கு மிகவும் எளிமையாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து நம்ம இந்த தேசிய இயக்கத்தில் வந்துட்டு இன்னும் ஒரே ஒரு டாபிக் மட்டும்தான் இருக்குது. என்ன அப்படின்னா சாதியம் சார்ந்த சாதிய சமூக சீர்திருத்த இயக்கங்கள் இருக்குது. ஜோதிபா புலே வருவார், சரிங்களா, ஐயன்காளி வருவார், நாராயணகுரு வருவார், அப்புறம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ராமலிங்க அடிகள் வருவார், ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள் வருவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் போன முறை கேள்வியில் பிரச்சனையான ஐயா வைகுண்டர் அவர்கள் வருவாங்க. இவ இவர்கள் சார்ந்த பாடங்களை முடிச்சிட்டாலே இந்த தேசிய இயக்கம் அப்படின்ற தலைப்பு வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாத்தையும் சேர்த்து அடுத்த ஒரு வீடியோலேயே கொடுத்துட்றேன். சரிங்களா? நேரம் அதிகமாக போனால் கூட அடுத்த ஒரு வீடியோலேயே இந்த சாதியம் சார்ந்த சமூக சீர்திருத்த இயக்கங்களை முழுமையாக கொடுத்துட்றேன். பாருங்கள், பயன்பெறுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.